ஆமா, ரொம்ப ஸ்லோவா போடுது. ஆனா எல்லாருக்கும் பிடிச்சிருக்குனாங்க, எனக்கு பிடிக்கல அவ்வளோவா.
இல்ல, பர்சனல் கருத்து தான் கேட்குறேன், நீங்க
பர்சனலாக தான் சொல்றேன், எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. என் கூட வந்தவங்க எல்லாருக்கும் அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, ஏன் மேம், எதனால உங்களுக்கு பிடிக்கல?
தெரியல, திருச்சிற்றம்பலமே நல்லா இருந்தது, தனுஷ் செமையா இருந்துச்சு. அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். அதே தான் இருக்காங்க எல்லாரும். ஆனால் ரொம்ப அவ்வளோவா பிடிக்கல, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கல.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கு உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே ஸ்லோவாக போகுது. செகண்ட் கொஞ்சம் படம் கதை சம்மந்தமே இல்லாமல் இருக்கு, எங்கெங்கேயோ போகுது. கடையை பற்றி கதைன்றாங்க, இட்லி கடைன்ட்டு, அது எங்கெங்கேயோ போகுது சம்மந்தமே இல்லாமல்.
அவங்க நித்யா மேனன் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆக்டிங் எல்லாருமே சூப்பர் தான். தனுஷ் எப்பயும்
ஓகே ஓகே, சொல்லுங்க.
தனுஷோட ஆக்டிங்கு, அருண் விஜயோட ஆக்டிங்லாம் எல்லாருமே சூப்பர் தான். ஆனால் கதை தான் ஒரு மாதிரி தனுஷ் படம் மாதிரியே இல்லை.
கதை புரியாத மாதிரி.
எங்கெங்கேயோ போகுது கதை. திருச்சிற்றம்பலமே சூப்பராக இருந்தது தனுஷ்து.
பர்சனலாக கேட்டால் உங்களுக்கு பிடிக்கல?
ஆமாம், எனக்கு பிடிக்கல. ஆனால் எங்கள் கூட வந்திருக்குல சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க எல்லாருமே. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay ma'am.
ஓகேங்க.
மூவி தான். பட் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருக்குது. அதை தவிர்த்து மற்ற படம்லாம் ஓகே தான்.
நல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஃபேமிலி படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. நல்லா நல்லா இருந்துச்சு.
ஏன்னா படம் பெருசாக யாரும் கூட்டம் எதுவும் பெருசாக எதுவும் இல்லை.
இல்லை, அதான் நானும் பார்த்தேன். பட் ஆனால் உள்ள படம் நல்லா இருக்கு. படம் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ஒரு இந்த செகண்ட் ஹாஃப் ஒரு லேக் மாதிரி இருந்துச்சு.
செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் மிடில் வந்துட்டு கொஞ்சம் லேக், கண்டென்ட் எல்லாம் கொஞ்சம் தான் இருந்தது. அப்படியே ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு போன மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
அதனால தான் ஃபர்ஸ்ட் வாரம் மட்டும் ஸ்லோவாக இருக்கு, ஸ்லோவாக வரணும். ஏன்னா இது சென்டிமெண்ட் கொண்டு போகிறாங்களா, ரொம்ப கொண்டு போகிறாங்களா?
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக சென்டிமெண்ட் போட்டு
படம் ஃபுல்லாகவே சென்டிமெண்டல் தான். லைக் கடையை பேஸ் பண்ணி போகுது இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்சுவலாக. ஸோ சென்டிமெண்டல் ஃபிலிம் தான் இது ஃபுல்லாக.
கடையை மட்டுமே பேஸ் பண்ணி போதுன்றதால லேக்கெல்லாம் வருது. உங்களுக்கு எதுவும் ஃபீல் ஆகுதா?
நல்லா இருந்துச்சு, ஒரு ஃபேமிலி ஃபிலிம், நல்லா எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு லேக் இல்லை, பட் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருக்குது.
தான் போகுது. ஆனால் ஓகே, பார்க்குற மாதிரி இருக்குது. சைலண்ட்டாக பார்க்குறாங்க மூவி.
ஏன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகிறாங்க?
அப்படின்னு இல்லை, ஓவரால் ஒன்றா தான் போகுது, நல்லா தான் இருக்குது. பார்க்குறாங்க பசங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சின்ன பசங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஏன்னா பசங்களுக்கு எல்லாரும் மெயினாக ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் சிங்க் ஆகாத அந்த படம்ன்றது அங்கே மெயினாக இருக்குது.
அது போகுமான்னு தெரியல. ஆனால் தனுஷ் ஃபேன்ஸு என்னோட பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. பசங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
காமெடி இருக்கா மேம்?
இல்லை, லைட்டாக தான் இருக்குது. காமெடின்னு இல்லை, அவங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன விஷயங்கள் காமெடியாக பண்ணிக்கிறாங்க.
ஓகே, ஆனால் ஃபேமிலி வந்து பார்க்கலாம் இல்லையா?
அவ்வளோ. ஃபேமிலியாக பார்க்கலாம், எந்த அசிங்கம் அதெல்லாம் இல்லை. ஃபேமிலியாக பார்க்கலாம். ஆனால் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
அவ்வளோ.
லைக் நான் வந்து தனுஷோட ஃபேன். எனக்கு வந்து தனுஷ் நித்யா மேனன் பேர் பிடிக்கும். திருச்சிற்றம்பலம்லேயே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு இவங்க பேர் பிடிச்சிருந்துச்சு. மூவி நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் லைட்டாக ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. பட் கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் திருச்சிற்றம்பலம் பார்த்தா நல்லா ஃபன்னு நிறைய போயிட்டு இருக்கும்.
ஆமாம்.
இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் எப்படி இருக்கு?
இது வந்து like village side second half ஃபுல்லாக காட்டினதுனால எனக்கு ஆக்சுவலாக லைக் பிடிச்சிருந்துச்சு மூவி. அது அவங்க 2K கிட்ஸோட மைண்ட் செட் பொறுத்து இருக்கு.
ஓகே.
ஃபேமிலியோட பார்க்கலாம், எமோஷ்னலாக நல்லா இருந்துச்சு.
2K kids sink ஆகுமா இந்த படம்?
அதான் சொல்கிறேன், அவங்க மைண்ட் செட் பொறுத்து இருக்கு. லைக் நானும் 2K தான், எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஓகே ஓகே. மற்றபடி லேக் ஆகிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது எனக்கு அப்படி தெரில. நல்லா
அருண் விஜய் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சரி, இருக்காங்களா?
பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
ஸ்லோவாக எடுத்து போயிருந்தாங்க. பட் வந்து மோஸ்ட்டாக ஓவரால் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருந்தது, கொஞ்சம் ஃபன்னாக, கொஞ்சம் சிரிக்கிறது ஸ்டார்டிங்லேருந்து அதுவும் நல்லா இருந்தது. இந்த லாஸ்ட் பார்ட்ல நல்லா கொண்டு போயிருந்தாங்க. மோஸ்ட்டாக இந்த கிராமத்துலலாம் வந்து ஜென்ரேஷன் வைஸ் தானே கொண்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து இந்த படத்தில் கொஞ்சம் காமிச்சிருந்தாங்க. எப்படி வந்து ஒரு ஜென்ரேஷன் முடிச்சிட்டோன்னே சேம் அதே வந்து இவங்க பண்ணுறது அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க.
திருச்சி ட்ராமனால காமெடியாக ஃபன்னாக போச்சு.
ஆமாம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பட் நல்லா இருந்தது.
ஃபேமிலி குட் மூவி தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பார்க்கலாம் இல்லையா?
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் காமிச்சதே வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாவை டெய்லி இது பண்ணுறது, அந்த 3 o'clock அந்த மாதிரி இது பண்ணுறது. பட் அதுவும் வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுத்து போயிருந்தாங்க. பட் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்தது. அதே வந்து இவங்க எப்படி பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் எப்படி பண்ணுறாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருந்தாங்க.
2K kids பசங்க செட்
ஓகே தான்.
90 கிட்ஸ் 80 கிட்ஸ் இந்த படம் ஃபுல்லாக 2K kids set ஆகுமான்னு தெரியல.
2 kids.
அது
இல்லை இல்லை, பார்க்கல, நல்லா தான் இருக்கா இந்த படம். கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்குல்ல, அதனால பார்க்கலாம். Thank you.
ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. ஆனால் ஓகே, ஃபீல் குட் மூவி, பார்க்கலாம், ஒன்ஸ் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏன் எதனால லேக் வரும்? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் செகண்ட் ஹாஃப்ங்களா?
அப்படி இல்லை ப்ரோ, சில விஷயங்கள் ஏற்றுக்க முடியாத மாதிரியும் இருக்கும் படத்தில், அதனால தான்.
ஓகே, மற்றபடி ஓகே தான், பார்க்கலாம் இல்லையா?
ஓகே, பார்க்கலாம், ஒன்ஸ் வாட்சபிள்.
ஓகே, thanks. ஸ்லோவாக இருக்க மாதிரி சொல்கிறாங்க.
ஃபஸ்ட் ஹாஃப் அப்படியே ஸ்லோவாக போச்சு, போக போக பிக்கப் ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, பார்க்கலாம் இல்லையா? Okay, Arun Vijay ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
One time watchable. ஆ ஆ நல்லா.
அருண் விஜய் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு? Thanks.
ஆனால் படத்தில் மோஸ்ட்லி அவர் வரல.
அப்படிங்களா?
நல்லா இருந்துச்சு படம், ஒரு டைம் பார்க்கலாம் போதும்.
Okay okay, thank you sir. படம் எப்படி சார் இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு, நீட்டாக எடுத்துக்கிறாங்க. தனுஷ் படம் நல்லா இருந்துச்சு.
அருண் விஜய் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
புரியல.
அருண் விஜய் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
அருண், ஆமாம், அருண் விஜய் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவர்லாம் படம் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடிச்சிருக்காரு.
ஓகே,
தனுஷும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக அந்த கேரக்டர் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா ஆமாம், கிராமத்து படம் சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம்.
Thank you.
Thank you.
வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுத்துருக்காரு. அது எல்லாரும் வந்து படத்தில் வந்து பாருங்கள். வீட்டில் எதுவும் இது ப்ரைவசிலாம் பைரசிலாம் பண்ணாதீங்க.
ஸ்லோவாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களே.
இல்லை ப்ரோ, கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு சீனுக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பிளேஷன் இருக்குது. ஸோ அதனால் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு புரியும்.
ஃபீல் குட் மூவி தான். ஓகே, அப்புறம் படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு?
படம் வேறு லெவல்ண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சுங்களா? ஓகே, ஸ்லோவாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, அது
ஸ்லோலாம் இல்லைண்ணா. ஒரு அவரோட அவ்வளோ பெரிய விஷயம் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு வராரு, ஒரு ஈகோ கான்செப்டில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அந்த தனுஷை கொல்றது. மற்றபடி கிளைமேக்ஸில் கரெக்டாக வச்சு முடிச்சிட்டாங்க அந்த படத்தை. மற்றபடி லேக்லாம் இல்லைண்ணா, படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். ஒரு ஹீரோவாக இருந்து அவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்து ஒரு டேரக்டராக பண்ணி அந்த கதையை எடுத்துகிட்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்துட்டாரு, சூப்பராக இருந்துச்சு.
Thank you. சரி சார், படம் எப்படி சொல்கிறீங்களா?
நல்லா இருக்குது.
சார் சார் ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க சார், பார்க்கலாம்.
இல்லை, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஆ.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சீரியஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா போன மாதிரி தான் சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் ஃபீல் தந்துச்சு ஓரளவுக்கு.
அருண் விஜய் ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
சொல்ல முடியாது, நல்லா தான் இருந்துச்சு அவருது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா தான் ஆட் பண்ணியிருந்தாங்க.
Okay, feel good movie தான்.
okay bro, பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம்.
ஓகே, thank you. இருக்குங்களா?
எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஓகே, மற்றபடி தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே சூப்பராக தான் ஆஸ் யூஷுவல். நல்லா தான்.
ஓகே, ரொம்ப சென்டிமெண்ட்டாக போகுது ரொம்ப.
கொஞ்சம் சென்டிமெண்ட் தான் இருக்குது, அப்பா சென்டிமெண்ட் தான் இருக்குது. எல்லோரும் படம் பார்க்கட்டும், நல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
ரெண்டுமே ஓகே தான் ப்ரோ, கரெக்டாக தான் போகுது யூஸ்வலாக.
ஃபேமிலி ஆடியன்ஸ் சரியாக வந்து பார்க்கல ஜி, அதனால தான் நான் கேட்குறேன். நான் ஆடியன்ஸ் கம்மியாக இருக்குது இந்த படத்துக்கு.
அப்படி சரிங்களா? இல்லை, ஃபேமிலி வந்து பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு, மூவி தான்.
அதெல்லாம் நல்லா இருக்குது, ஃபீல் குட் மூவி தான்.
மாதிரி இருக்குது அந்த படம்.
ஏன்
எல்லா ரிவ்யூ வரும் சூப்பராக இருக்குதுன்றீங்க அந்த படத்தை. நான் நேற்று நைட்டு படம் பார்த்தேன், இன்னைக்கு காலையில் ரிவ்யூ பார்த்தேன், நல்லாவே இல்லை. அந்த மாதிரி பத்துக்கெல்லாம் நீங்களே ப்ரொமோட் பண்ணாதீங்க. உங்கள் மேலே இருக்கிற மரியாதையும் நம்பிக்கையுமே போயிடுது.
சார்? பாசிட்டிவ் ரிவ்யூ தான் சார் வந்திருக்கு, நாங்கள் அதான் சார் போட்டோம். மற்றபடி வேறு என்ன இல்லை சார், என்ன பார்க்கல சார்.
நீங்கள் போய் படம் பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டு சொல்லுங்கள். அது பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்கிறதெல்லாம் கேட்டு படம் பார்க்க முடியாதுல்ல. ரிவ்யூவே எடுக்காதீங்கன்ற நான்.
ஓகே,
எடுக்கிறதுனால ரொம்ப கேவலமாக சொல்கிறீங்க படம்லாம்.
இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
காந்தாரா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இல்லை நீங்கள் சொல்கிறீங்களா? இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இட்லி கடைக்கு இப்போ இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இட்லி கடைக்கு இது பரவாயில்ல இல்லை பிரதர், இது வேற படம், இது வேற படம். படம் எடுக்கிறீங்கள, என்ன இருக்கோ படத்தில் அதை சொல்ல சொல்லுங்கள். அதை சொல்லவே மாட்றாங்க பிரதர், அதான் பிரச்சனையாக இருக்குது.
ஓகே, அதனால தான் பிரச்சனை. எதனால சார் இட்லி கடை நல்லா இல்லைங்கிறீங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
என்ன இருக்குது அந்த படத்தில்?
ஓகே,
ஃபீல் குட் மூவின்னு பச்சையாக சொல்கிறாங்க. மெய்யழகன் படம் பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம்.
அதுதான் ஃபீல் குட் மூவி. இது ஒன்றுமே இல்லை. கட்சியில் மாவு ஆட்டோ விடுவார், அதெல்லாம் படம் ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு இவர் மாவு தான் ஆட்டோ விட போகிறாருன்னு. Thanks brother, thanks.
நல்லா இருக்கு.
இப்போ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க படத்தில்?
என்ன ஃபேமிலி அந்த மாதிரி ரிலேட்டட் தான். நல்லா இருக்கு பார்க்க.
என்ன இட்லி கடைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அவ்வளோதான் ப்ரோ.
இல்லை நல்லா இருக்க மட்டும் சொல்கிறேன், சிம்பிளாக
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. ஃபேமிலி வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
ஆ.
மற்றபடி லேக் ஆகிற மாதிரி தான் இருக்குங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை ப்ரோ.
சாங்ஸ் எதுவும் கனெக்ட் ஆகுதுங்களா?
ஓகே ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு.
தனுஷோட ஆக்டிங் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு ப்ரோ. பார்க்கலாம் பார்க்கலாம், ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம் ப்ரோ.
ஃபேமிலி பார்க்கலாம். ஒரு 10க்கு எவ்வளோ தரலாம்?
9 கொடுக்கலாம் ப்ரோ.
9.
பார்க்க ஆமாம்,
வில்லன் ரோல்லாம் எப்படி இருந்துச்சு அதில் உங்களுக்கு?
நல்லா இருந்தேண்ணா.
ஓகே,
நல்லா நல்லா ரோலாக பண்ணிட்டு இருக்குது, சூப்பராக இருந்தது.
படம் எமோஷனலாக இருக்க மாதிரி தெரியுதுங்களா?
கொஞ்சம் விஷயம் இருந்தேன், ஆனால் கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருந்தேன் மூவியில் படிக்குது.
மெயினாக என்ன பேஸ் பண்ணியிருக்கு இந்த படம்? மெயினாக உங்களுக்கு
மெயினாக என்னண்ணா, ஆமாம், அப்படி நல்லா இருந்தது.
இட்லி கடை சொல்லி கொடுத்துருக்காங்க டைட்டில், அது
ஒரு விஷயம் இல்லை, ஒரு பசங்களுக்கு ஒரு கற்றுக் கொடுக்கணும்னு ஒரு பாடம் இல்லை, அந்த மாதிரி ஒரு இதாக இருந்தது. நல்ல மூவியாக இருந்தது.
நல்லா இருக்கு.
கடவுள் யாருன்னு யார் பார்த்தா அதை கண்ணில் காட்டுது இந்த சினிமா.